அனைவருக்கும் வணக்கம். உங்கள் பர்ஸில் எவ்வளோ பணம் வந்தாலும் அடுத்த சில நாட்கள்லே காலியாகி போகுதா? கைக்கு வரக்கூடிய பணம் விரல் இடுக்கு வழியே வடிவது போல வீண் செலவுகளாக மாறிட்டு இருக்கா? கவலைப்படாதீங்க. நீங்கள் பணக்காரராக மாறுவதற்கு கோடி ரூபாய் தேவையில்லை. உங்கள் பணப்பை காலியாகாமல் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக மாற நம் முன்னோர்கள் காலம் காலமாக பின்பற்றிய ஒரு மகா ரகசியம் இருக்கிறது. இது வெறும் சடங்கு அல்ல, மகாலட்சுமியையும் குபேரரையும் உங்கள் பர்ஸில் நிரந்தரமாக தங்க வைக்கும் ஒரு சூட்சுமம். வாருங்கள், அந்த ரகசியம் என்னவென்று பார்க்கலாம். நாம் இப்போது பார்க்க போகும் முதல் ரகசிய பொருள் அதன் வாசனையிலேயே எதிர்மறை ஆற்றலை விரட்டும் சக்தி கொண்டது. அது வேறு எதுவும் இல்லை, பச்சை கற்பூரம். மகாலட்சுமியின் அம்சமான பச்சை கற்பூரம். நீங்கள் ஒரு ரூபாய் செலவு செய்தாலும் அதற்கு ஈடாக பத்து ரூபாயை ஈர்த்து கொண்டு வந்து சேர்க்கும் காந்த சக்தி கொண்டது. இதை ஒரு சிறு தாளில் மடித்து பணம் வைக்கும் அறையிலோ அல்லது ஒரு துணியில் முடிந்தோ உங்கள் பர்சில் பத்திரமாக வையுங்கள். இதை ஒருபோதும் பணப்பையில் திறந்த நிலையில் வைக்காதீர்கள். ஒரு புதிய துணியில் அல்லது காகிதத்தில் மடித்து வைப்பதுதான் இந்த ரகசியத்தின் சூட்சுமமே. அடுத்ததாக நாம் பார்க்க போவது செல்வத்தின் அதிபதி குபேரரின் சக்தி, அதாவது ஸ்ரீ குபேர யந்திரம் அல்லது லட்சுமி யந்திரம். இது பணம் மற்றும் செல்வத்தின் அதிதேவதைகளான குபேரரையும் லட்சுமியையும் குறிக்கும் எளிய வழிபாட்டு கருவி. உங்கள் பர்சில் சிறிய அளவிலான ஒரு குபேர யந்திரத்தை வைக்க பழகுங்கள். இது பணம் பெருகுவதை குறிக்கும் எந்திரம். உங்கள் பணம் ஒருபோதும் குறையாமல் குறுகிய காலத்தில் கோடீஸ்வர யோகத்தை உங்களை தேடி வரவழைக்கும் சக்தி இந்த எந்திரத்திற்கு உண்டு. மூன்றாவது மஞ்சள் துணி அல்லது மஞ்சள் கயிறு. இதோட மகத்துவம் என்னன்னு பார்த்தா, மஞ்சள் என்பது சுபிக்ஷம் மற்றும் லட்சுமி கடாட்சத்தின் நிறமாக கருதப்படுகிறது. இதை எப்படி நம்ம வைக்கணும்னு பார்த்தா, ஒரு சிறிய துண்டு மஞ்சள் துணியில் ஒரு ரூபாய் நாணயம் அல்லது ஒரு ஏலக்காயை வைத்து முடிச்சாக கட்டி பர்சில் வைக்கலாம். அல்லது குபேர முத்திரையை பொறித்த மஞ்சள் கயிறை வைத்திருக்கலாம். அடுத்து நான்காவது ஏலக்காய். இதோட மகத்துவம் என்னன்னா, ஏலக்காய் அதன் வாசனை மற்றும் குளிர்ச்சி தன்மையால் செல்வத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டது. இதை இரண்டு அல்லது மூன்று ஏலக்காய்களை புதிய பச்சை நிற துணியில் முடிந்து பணப்பையில் பத்திரப்படுத்தலாம். ஐந்தாவது பன்னீர் நோட்டு, அதாவது புது நோட்டு. புதிய அல்லது அதிக புழக்கமில்லாத ஒரு ரூபாய் நோட்டை பன்னீர் நோட்டு அல்லது அடையாள நோட்டு என்று வைப்பது வழக்கம். அந்த ரூபாய் நோட்டை ஒருபோதும் செலவு செய்யாமல் அது தனியாக ஒரு பிரிவில் இருக்குமாறு வைத்து கொள்ள வேண்டும். அது பணவரவுக்கான ஒரு சங்கிலியை தூண்டும் என்று நம்பப்படுகிறது.
இந்த பரிகாரங்களின் முக்கியத்துவம் என்ன தெரியுமா? நேர்மறை ஆற்றல். முதலில் நீங்கள் செய்யும் இந்த சிறு பரிகாரங்கள், அதாவது பச்சை கற்பூரம், ஏலக்காய், உங்கள் பர்சில் உள்ள எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை அதிர்வுகளை உருவாக்கும். இந்த நேர்மறை ஆற்றல் நீங்கள் வெளியில் சென்று செய்யும் முயற்சிக்கு துணையாக நிற்கும். வீண் செலவு கட்டுப்படும். கடின உழைப்பால் வரும் பணம் உங்களை அறியாமலேயே வீண் செலவுகளாக, அதாவது தேவையில்லாத மருத்துவ செலவு, வண்டி ரிப்பேர் போன்ற செலவுகளுக்கு போகிறது அல்லவா? இந்த சிறு பரிகாரங்கள் அந்த வீண் விரயத்தை கட்டுப்படுத்தும் சக்தியை கொடுக்கும். நம்பிக்கை. ஒரு உற்சாகத்துடனும் நம்பிக்கையுடனும் நீங்கள் வேலைக்கு செல்லும்போது அன்றாட சவால்களை எதிர்கொள்ளும் தைரியம் கிடைக்கும். அந்த நம்பிக்கை தான் குபேரர் உங்களுக்கு கொடுத்திருக்கும் மிகப்பெரிய அருள். இந்த ஆன்மீக பொருட்கள் அனைத்தும் உங்கள் மனதில் உள்ள நம்பிக்கை மற்றும் நேர்மறை எண்ண எண்ணங்களை பிரதிபலிப்பவை. நம்பிக்கையுடன் வைத்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும். வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து கொண்டு பர்சில் கற்பூரம் மட்டும் வைத்தால் பணம் கொட்டாது. எந்த பரிகாரமும் எந்த மந்திரமும் வேலைக்கு செல்லாமல் முயற்சி செய்யாமல் பணத்தை கொண்டு வந்து கொடுக்காது. எனவே முயற்சி என்பது உங்கள் வேலை. அதற்கு துணையாக இருந்து பணத்தை நிலைக்க வைப்பது இந்த பரிகாரங்களின் வேலை. நீங்கள் நேர்மையாக உழைத்தால் லட்சுமி தேவியும் குபேரரும் உங்கள் உழைப்புக்குரிய பலனை முழுமையாக பெற்று தருவார்கள். நம்பிக்கையுடன் முயற்சி செய்யுங்கள். இந்த மகா ரகசியங்களை நீங்கள் நம்பிக்கையோடு பயன்படுத்தும் போது உங்கள் பர்சில் நிச்சயம் பணமழை பொழியும். உங்கள் வாழ்க்கை செல்வ செழிப்பாக மாறும். இந்த குபேர வசிய பொட்டலத்தை பற்றிய தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மேலும் பல சுபிக்ஷமான தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.